Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். குடிசையில் இருந்தாலும் கோபுரத்தில் இருந்தாலும் எண்ணங்களைப் போல்தான் வாழ்க்கை இருக்கும். அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதிவரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. இன்னும் இதில் என்ன இருக்கிறது என்று தூக்கி எறியப்பட்ட மாங்கொட்டை அடுத்த தலைமுறைக்கும் பழங்களை தன்னுள்ளேயே பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறது. அதுபோல்தான் ஒரு சிலரால் நிராகரிக்கப்பட்ட நாமும். உன்னுடைய நிகழ்காலம் சிறப்பாக இருந்தால் உன்னுடைய மோசமான கடந்த காலத்தை பற்றித்தான் இந்த உலகமே விவாதித்து கொண்டு இருக்கும். எத்தனை பேரிடம் பழகினோம் என்பதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அத்தனை பேரில் ஒரே ஒருவர் மட்டும் உன் குணத்தையும் மனதையும் புரிந்து கொண்டு உன்னிடம் உண்மையாய் உயிராய் இருப்பதில் இருக்கிறது நட்பும் அன்பும். எவ்வளவு ஆழமாய் உற்று நோக்கினாலும் சிறையெடுக்க முடிவதில்லை. என்னை இரையாக்கிடும் உன் விழிகளை சிறையிருக்கவே தோன்றுகிறது உன் இமைகளுக்குள். தனியாக வாழ எப்போதும் தயாராக இருங்கள். சிலர் திடீரென்று மாறுவார்கள். இன்று நீங்கள் அவர்களுக்கு முக்கியம், நாளை நீங்கள் அவர்களுக்கு ஒன்றுமில்லை. அதுதான் உண்மையான வாழ்க்கை. முடிந்தவரை போராடுங்கள். வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்கச் செய்யும். ஆனால் நீங்களே நினைத்து பார்க்காத அளவுக்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். வேலை செய்யும் இடத்தில் மிகவும் விசுவாசியாய் இருந்து விடாதீர்கள். ஏனெனில் அவர்கள் எதிர்பார்ப்பது திறமையான ஒரு ஊழியனைத்தானே தவிர நிரந்தரமான ஊழியனை அல்ல. சொன்னது யாரோ, ஆனால் உண்மை. பயந்தவனுக்கு வலி நிறைந்த வாழ்க்கை, துணிந்தவனுக்கோ வலி நிறைந்த வாழ்க்கை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.